தற்சார்பு லட்சியப்படி உள்நாட்டில் தயாரிக்கப்பட்ட முதல் ஓட்டுநர் இல்லா மெட்ரோ ரயில் பாதுகாப்புத்துறை அமைச்சர் திரு ராஜ்நாத் சிங் பெங்களூருவில் அறிமுகம் செய்து வைத்தார். பெங்களூருவில் உள்ள பி இ எம் எல் நிறுவனம் உள்நாட்டு தொழில்நுட்பத்தில் ஓட்டுநர் இல்லா நவீன மெட்ரோ ரயில்களை தயாரித்து வருகிறது. மும்பை பெருநகர வளர்ச்சி ஆணையத்திற்காக தயாரிக்கப்பட்ட ஓட்டுநர் இல்லா இந்த மெட்ரோ ரயிலை பெங்களூருவில் உள்ள பி இ எம் எல் வளாகத்தில் பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் அவர்கள் அறிமுகப்படுத்தி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் அமைச்சர் ராஜ்நாத் சிங் பேசுகையில், மும்பை மெட்ரோ திட்டத்தில் அறுபத்தி மூன்று சதவிகிதம் உள்நாட்டு பொருட்கள் பயன்படுத்தப்படுகின்றன. இன்னும் இரண்டு மூன்று ஆண்டுகளில் இது எழுபத்தி ஐந்து சதவிகிதமாக அதிகரிக்கப்படும் என்றார். மேலும் பிரதமர் narendra modi அவர்கள் விடுத்த தற்சார்பு இந்தியா அழைப்பிற்கு இந்திய தொழில் நிறுவனங்கள் காட்டும் அபரிமிதமான பதில் நடவடிக்கையை இது காட்டுகிறது என்றார். இந்த ஓட்டுநர் இல்லா மெட்ரோ திட்டம் மற்ற இந்திய நிறுவனங்களுக்கும் குறிப்பாக பாதுகாப்பு தொழில் நிறுவனங்களுக்கு மேலும் ஊக்கமளிக்கும் என்றார். இது இந்தியா உலக தயாரிப்பு மையமாக மாற வேண்டும் என்ற பிரதமர் narendra modi அவர்களின் கனவை நிறைவேற்றுவதற்கான முதற்படி என்றார். இந்த நடவடிக்கைகள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்குள் பாதுகாப்புத்துறை ஏற்றுமதி ஐந்து மில்லியன் அமெரிக்க டாலர் இலக்கை எட்டவும், பாதுகாப்பு தளவாட நிறுவனங்களின் வருவாய் இருபத்தி ஐந்து பில்லியன் அமெரிக்க டாலராக அதிகரிக்கவும் உதவும் என்றார் அமைச்சர் திரு ராஜ்நாத் சிங். இதற்கிடையே ஏரோ இந்தியா இருபத்தி ஒன்று கண்காட்சிக்கான தயார்நிலை குறித்தும் பெங்களூருவில் நடந்த உயர்நிலை கூட்டத்தில் பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் ஆய்வு செய்தார். இந்த கண்காட்சி பிப்ரவரி மாதம் மூன்றாம் தேதி முதல் ஐந்தாம் தேதி வரை நேரடியாக மெய்நிகர் முறையிலும் நடத்தப்பட உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது.